வானத்தை ஆளும் இஸ்ரேல், பூமியை ஆளும் Hamas. இஸ்ரேல் ஏன் தரைவழி தாக்குதலுக்கு முன்வரவில்லை? அப்படி காசாவுக்குள் என்ன உள்ளது? வான்வழியில் இஸ்ரேல் எவ்வளவு பலமோ அதே போல பூமியில் Hamas தனது பலத்தை நிலைநாட்டி வருகிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் Hamas மெட்ரோ எனப்படும் சுரங்கப்பாதைகள். வானில் இருந்து வீசும் வெடிகுண்டுகள் மூலம் இஸ்ரேல் கட்டிடங்களை தகர்த்து வருகிறது. ஆனால் Hamas உருவாக்கியுள்ள சுரங்கங்கள் இதில் பாதிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. உலகளவிலான பல்வேறு போர் முறைகளில் ஹமாஸின் சுரங்க போர் முறை பெரும் ஆச்சரியங்களை கொடுக்கிறது. அது பற்றி பார்க்கலாம். காசாவில் மூன்று வகையான சுரங்கங்கள் உள்ளன. gaza முழுவதுமாக நிலப்பகுதியால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதனால் அங்கிருந்து எகிப்து வழியாக வெளி உலகத்திற்கு செல்வதற்கு காசாவில் இருந்து எகிப்தின் சினாய் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் சுரங்கங்களை Hamas உருவாக்கியுள்ளது. பெரும்பாலும் இராணுவ தேவைகளுக்கு மட்டுமே இதனை Hamas பயன்படுத்துகிறது. gaza நகரத்திற்குள் உள்ள சுரங்கங்கள் அனைத்தும் Hamas அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளவை. இவை நீண்ட கால பயன்பாட்டிற்காக தரமாக கட்டப்பட்டவை. சுரங்கம் கட்டுவதில் ஒரு கலையை Hamas உருவாக்கியுள்ளதாக பிபிசி குறிப்பிடுகிறது. காரணம், தரையில் இருந்து சுமார் நூறு அடி ஆழத்தில் இந்த சுரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த சுரங்கங்களுக்குள் மின் வழிப்பாதைகள், தொலைத்தொடர்பு பாதைகள், மின்சார வசதி ஆகியவை உள்ளன. பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை என்னவென்றால், சில இடங்களில் ரயில் பாதைகளை கூட Hamas அமைத்துள்ளது. சுமார் நாற்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட காசாவின் ஒரு பகுதியில் இருந்து இன்னொரு பகுதிக்கு Hamas அமைப்பினர் விரைந்து செல்வதற்கு இந்த வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுரங்கங்களுக்குள் முக்கிய தலைவர்கள் தங்குவதற்கும் அவர்களது அலுவலகங்களை இயக்குவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தரை வழியாக வந்தால் அவர்களை எதிர்கொள்வதற்கு ஏற்ப இராணுவ தேவைகளுக்கான சுரங்கங்களையும் Hamas அமைத்துள்ளது. இந்த சுரங்கங்கள் சிலந்தி வலை போல பல வலைப்பின்னல்களை கொண்டவையாக உள்ளன. அடுத்ததாக இஸ்ரேல் வான்வெளியில் வந்து தாக்கும் நிலையில் இஸ்ரேலை பூமிக்கு கீழ் சென்று தாக்கும் சுரங்கங்களையும் Hamas உருவாக்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இந்த சுரங்கம் மூலம் ஒரு அதிரடி தாக்குதலை நடத்தியது Hamas. அதாவது காசாவில் இருந்து நேரடியாக இஸ்ரேலின் எல்லைக்குள் சுரங்கம் சென்றது. அந்த சுரங்கம் வழியாக சென்ற Hamas போராளிகள் இஸ்ரேல் இராணுவம் மீது திடீர் தாக்குதல் நடத்தி இரண்டு வீரர்களை கொன்றனர். கிலட் சாலிட் என்ற வீரரை கடத்தி வந்தனர். பின்னர் அந்த வீரரை விடுவிக்க சுமார் ஆயிரம் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் தனது சிறையில் இருந்து விடுவித்தது. ஒருமுறை இஸ்ரேலின் கிபுட்ஸ் என்ற நகர மக்கள் தங்கள் வீடுகளுக்கு அருகே தரையில் இருந்து வினோத ஒலி ஏற்படுவதாக தெரிவித்தனர். இஸ்ரேல் இராணுவம் அதனை ஆய்வு செய்தபோது காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து சுமார் அறுபது அடி ஆழத்தில் சுரங்கம் தோண்டப்பட்டு சுமார் ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளம் பயணித்து அந்த சுரங்கம் தங்கள் நாட்டிற்குள் வந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்தது. சுரங்கத்துக்குள் ஏராளமான வெடிமருந்துகள் இருந்ததாகவும் இஸ்ரேல் தெரிவித்தது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சுமார் நூறு சுரங்க பாதைகளை தாக்கி அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இதற்கு பதிலளித்த Hamas சுமார் ஐநூறு கிலோமீட்டர் நீள சுரங்கங்கள் உள்ளதாகவும் அதில் ஐந்து சதவிகிதத்தை மட்டுமே இஸ்ரேல் அழித்துள்ளதாக விளக்கம் கொடுத்துள்ளது. ஹமாஸின் சுரங்க போர் முறை பெரும் பலமாக பார்க்கப்படும் நிலையில் அது பற்றியும் இஸ்ரேல் முழுமையான தகவல்களை திரட்டியுள்ளது. இதற்காக இரண்டு சிறப்பு குழுக்களையும் இஸ்ரேல் உருவாக்கியது. யஹலம் என்ற பொறியாளர்கள் பிரிவும் ஓகெட்ஸ் என்ற மோப்பநாய் பிரிவையும் இஸ்ரேல் உருவாக்கியுள்ளது. எனினும் இஸ்ரேல் சுரங்கங்களுக்குள் நுழைவதை விரும்பாது என்றும் இஸ்ரேல் படைகள் சுரங்கங்களை கைப்பற்றினால் அவற்றை வெடிவைத்து தகர்க்கும் திட்டங்களையும் Hamas வைத்துள்ளதாக ஓய்வு பெற்ற இஸ்ரேல் அதிகாரி கட்ஸ் தெரிவித்துள்ளார். ஹமாசுடன் தரைவழியாக போரிடுவது கடினம். நுழைவு வாயில்கள் மற்றும் குறுக்கு தெருக்களில் கண்ணி வெடிகளை வைத்திருப்பார்கள். மேலும் ஐஇடி எனப்படும் வெடிமருந்துகளையும் பயன்படுத்துவார்கள் என்கிறார் முன்னாள் இஸ்ரேல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் இராணுவ தளபதியுமான யாக்கோவ் அமிட்ரோர். சுமார் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பயிற்சி பெற்ற இராணுவம், நான்கு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரிசர்வ் பாதுகாப்பு படைகள் என சுமார் ஏழு லட்சம் வீரர்களை வைத்துள்ள இஸ்ரேல் அதில் பாதி வீரர்களை gaza எல்லையில் மட்டும் குவித்துள்ளது. ஆனால் ஹமாஸின் பலம் வெறும் முப்பதாயிரம் பேர் மட்டுமே. அப்படி இருந்தும் ஏன் காசாவுக்குள் நுழைய இஸ்ரேல் தயங்குவதற்கு முக்கிய காரணங்களாக சுரங்கங்கள் இருப்பது வியப்பை ஏற்படுத்துகிறது.